வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி மணி மணி.
வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி சரவண. ஆ டிங் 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 டிங்.
பஜனை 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 பஜனை.
பாருங்க, ஏ பிரபு அரே ராம் கிருஷ்ணா ஜெகன் போலோ சிம்பரிமா நந்து ஏ கியாகோ ஏ கியாகோ கியாகோ காகோ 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 கியாகோ.
அட்டகாசமான அருமையான வண்டி, ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா கம்முன்னு இருக்கும். ஆ ஆ ஆ ஆ.
ஆ ஆ ஆ ஆ
நீங்க வர்றீங்க, நீங்க வர்றீங்க, நாங்க வண்டியும் தர்றங்க தர்றங்க. நீங்க வர்றீங்க, நீங்க வர்றீங்க, நாங்க வண்டிய வண்டிய தர்றங்க. பாருங்க,
காசோட வர்றீங்க, காரோட போறீங்க. டிங் டிங் டம டம டிங் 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 டிங்.
ஆ ஆ டிங் டிங். அட்டகாசமான அருமையான வண்டி எல்லாம் வந்து ஷாப் வீடியோ நான் தெருக்க விட போற பாருங்க. வண்டி அட்டகாசமா லைனா வந்துரும். ஷாப் வீடியோ நிறைய வந்து தெரு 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 விட போற பாருங்க. பார்த்துட்டே இருங்க பாருங்க.
பஜனை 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 டிங் டிங்.
ஈக்குடு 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 ஐயட் பக ஐயட் பக ஐயட் பக ஐயட் பக.
ஐயன் மகா ஐயன் மகா ஐயன் மகா.
பாருங்க, அட்டகாசமா இருக்கும் எல்லா வண்டியும். பாருங்க, ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனர் எக்ஸ்சேஞ்ச் பக்கா ரெண்டு கஸ்டமர் ரெண்டு ஐம்பது கேக்குறாங்க. நீங்க வாங்க, கிட்ட வந்து பேசிக்கலாம். ஆ இக்குடு இக்குடு.
மூணு பாருங்க, நம்ம பாருங்க, நம்ம குட்டி மணி வந்து தப்பா சொல்லிட்டாரு ரேட்டு. அதனால இப்போ நான் கரெக்ட் பண்ணி சொல்றேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர், கஸ்டமர் ரெண்டே கால் ரூபாய் கேட்கல, வெறும் மூணே கால் கேட்கறாங்க. முன்ன பண்ணி பேசுறது பாருங்க. பஜனை பஜனை பஜனை.
ஆ பஜனை பஜனை பஜனை. வாங்க அத்தோட்டி போலாம்.
ஆ பஜனை அப்பா பேசுறது பாருங்க இப்போ.
சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சர்வீஸ் பாருங்க. அட்டகாசமா நிறைய வண்டி நான் கொடுத்துட்டேன். அப்படியே திருப்பி பாருங்க, காலியே பாருங்க வண்டிங்க போயிடுச்சு. திரும்பி வேற வண்டி வந்துக்குது பாருங்க. இந்த ஸ்கார்பியோ வந்து பாருங்க. இதோட சின்ன ரோட்டில் ஒருத்தன் போனான். அவனை பார்த்தா அந்த இது அந்த ஜிங்கு ஜிங்குன்னு அடிக்கிறது வந்து என்ன பண்ணணுங்கிறது வாங்கி கொடு வாங்கிட்டு உயிரானாங்க. வாங்கிட்டு ஒன்று ஒன்று ஐம்பது ஐம்பது ரூபா கொடுத்துட்டு ஜிங்கு ஜிங்குன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. செம அவங்களும் பண்ணுறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு. அப்படியேப்பட்ட இது பாருங்க, விளையாட்டு ஜாலியாக டமாசா இருக்குண்ணா பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது பேப்பர் கரண்ட்டு இன்சூரன்ஸ் மூணே கால் ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசியே தரேன். நிறைய வண்டி வருது. இதை சொல்கிறத விட சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன் பசங்க, நல்லா ஒன்று கேட்டுங்க சார். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பெத்த தாய் தப்பனை வந்து விட்டுறாதீங்க. அதேமாரி ஒரு குழந்தைங்களை வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணும் கருத்தமும் வளர்க்கத்துங்க. குறிப்பிட்ட வயசு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு பன்னெண்டு வயசுலேருந்து இருபத்தோரு வயசு வரைக்கும் குழந்தைங்கள கண்ணு கருத்தமும் வளர்த்துங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃபோனை அவாய்ட் பண்ணுங்க, ஃபோனை கொடுக்காதீங்க. நைட்டு எட்டு மணி ஆச்சா ஃபோனை யாருன்னா கொடுத்தாங்கன்னா ஃபோனை வைத்து ஏழு மணிலாம் ஃபோனை வாங்கி வீட்டில் வச்சு பீரோ வச்சு பூட்டி வச்சுருங்க, கொடுக்காதீங்க. முதல்ல ஃபோனே கொடுக்காதீங்க. என்னுடைய இது சொல்கிறேங்க, வேணாம். ஒரு குழந்தைங்க கெட்டு போகிறதுக்கு காரணம் மெயின் வந்து ஃபோன் தான். ஃபோனை கொடுக்காதீங்க.
அதேமாரி குறிப்பிட்ட வயசு ஆச்சுன்னா அந்த பதினெட்டு வயசு வரைக்கும் கண்ணும் கருத்துமாக வாழ்ந்து நல்லா வந்துச்சுன்னா அந்த குழந்தை நல்லா இருக்குன்னு அர்த்தம். குழந்தைங்கள பத்திரமா பார்த்துங்க. இது இப்போ லீவ் டைமில் நிறைய ஃபோனு பார்த்து ஒரே கெட்டு போகுது நிறைய பசங்க. உஷாராக பார்த்துங்க. எதனா ஒரு தப்பு நடந்துச்சுன்னா கூட அந்த தப்புக்கு யாரா காரணம்னா அப்பா அப்பா உள்ள கேட்க மாட்டாங்க, பெத்த தாய் தான் கேட்பாங்க. அதனால் எதுவாக இருந்தாலும் சொல்கிறேன் பாருங்கள், கண்ணு கருத்துமாக பார்த்துங்க, நல்லா பார்த்துங்க. நம்ம வா வளர்கிற வா நல்ல மாதிரி இருக்கணும், அவள் தான் வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும். சொல்கிறேன் பாருங்க, அருமையான வண்டி சொல்கிறேன் பாருங்க. பாருங்க இப்போ ஜைலோ பாருங்க. இந்த போன வாரத்தில் பார்த்தா நாலஞ்சு ஜைலோ கொடுத்துருக்குறேன். இன்னொரு ஜைலோ வந்துட்டு பத்து மாடல் ரெண்டு ஓனரு, எஃப்சி வந்து இருபத்தி ஆறு வரைக்கும் paper current, insurance current, E eight A C power steering power window central lock, நாலு வீல் அலாய் வீல், அட்டகாசமாக இருக்கு. பேக் வைப்பெல்லாம் இது வண்டி உள்ள சீக்கிரம் தனியாக வீடியோ போடுறேன். இது பாருங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா நாலே கால் ரூபாய் கேட்குறாங்க, மூணே முக்கால் ரூபா ஃபைன் நிற்கிறாங்க. என்னால் மூன்றரை உடச்சி வாங்கி தர முடியும். பணத்தை கிட்ட காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். அடுத்து பாருங்க, சாண்ட்ரோ வந்து ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் இருபத்தாறு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒரு ஒன்று முப்பது ஒன்று இருபது பண்ணித்தரேன். அடுத்து பாருங்க, அட்டகாசம் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு ரெண்டு ஓனரு சார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் சார். இன்றைக்கி மார்க்கெட்டு மூணு ரூபா ரெண்டே முக்கால் ரூபா ரெண்டாயிரம் ரூபா போயினுக்குது. ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கேட்குறாங்க. இன்னைக்கு கிட்ட வாங்க, ரெண்டு உடச்சி வாங்கி தரேன். கண்டிப்பாக ரெண்டு உடச்சி வாங்கி தரேன். பன்னெண்டு மாடல் யாருமே தர மாட்டாங்க. ரெண்டு உடச்சி வாங்கி தரேன், ரெண்டு உடச்சி வாங்கி தரேன். அடுத்து பாருங்க, இந்த ஈகோ பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டே முக்கால் சொன்னேன், ரெண்டு அறுபத்தஞ்சு சொன்னேன், ரெண்டு முப்பத்தஞ்சு சொன்னேன், ரெண்டே கால் ரூபா சொன்னேன். ரெண்டு லட்ச ரூபா ஃபைனலாக தரேன் சார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ரெண்டு ஓனரு ஈகோ சூப்பராக வண்டி விட்டுறாதீங்க. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் இருபத்தெட்டு வரி பேப்பர் கரண்ட்டு, ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு மகேந்திரா லோகனில் பார்த்தா டீசல். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ரெண்டு ஓனரு குவாட்ராஜெட் இன்ஜினில் மான்சா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா மூணு ரூபா மூணே கால் ரூபா போனது. ரெண்டு ரூபாய்க்கு கூட சொன்னார். ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம், ஒன்று எழுபத்தஞ்சு, ஒன்று அறுபத்தஞ்சு பண்ணி தரேன் சார். நல்லா இருக்கும் மான்சா. அதே மாதிரி பாருங்க, இந்த வந்து ரொம்ப நாளாக நிற்குது பிளாக் கலரு, ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு தரேன்டா சார். இருபத்தெட்டு ரூபாய் பேப்பர் கரண்ட்டு, ஒரு லட்சம் கூட கொடுத்துருவாங்க. வாங்க, இந்த பாருங்க, ஐ டென் பாருங்க. இது வந்து புக்கு டாக் பண்ணிட்டு வரலாம், அதனால நிற்க வச்சு நிறைய பேர் கேட்டு போயிடறாங்க. இன்றைக்கி நாளைக்கு வந்துடும், வந்தோன்னு. இது வந்து A C power steering power window central lock roof A C இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா சன் ரூஃபும் இருக்குது வண்டியில். சூப்பராக இருக்கும் வண்டியை. கஸ்டமரு ரெண்டாயிரம் ரூபாய் கேட்குறேன், ரெண்டரை உடச்சி வாங்கி தரேன். நாளைக்கு நாலு தான் ஒரு புக்கு வந்தோன்னு வாங்க. அதனால தான் ஸோ நிற்க வச்சுக்கிற வண்டியை. இந்த நானோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ரெண்டு ஓனரு பெட்ரோல் வண்டியை. நான் தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தாறு ரூபாய்க்கு தரேங்க. யாருமே தர முடியாது, அறுபத்தாறு ரூபாய்க்கு தரேன். சூப்பராக வண்டி. உள்ள சீட்டில் தனியாக வீடியோ போடுறேன் பாருங்கள். இந்த வேகனர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு, சூப்பராக வண்டி. ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க, கிட்ட வாங்க பேசி எடுத்தாரேன். இந்த நானோ வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு, அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. நாளைக்கு நாலு தான் எடுத்து மறந்தாங்க, இதை விட்ருங்க. இந்த வண்டி பாருங்கள், தொண்ணூறுபாய்க்கு இண்டிகோ எழுபத்தஞ்சு கூட குத்துறேன் சார். வாசம் எடுத்துமோ சார்.
அடுத்து பாருங்கள், இந்த சுமோ பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒன்றே கால் ரூபா சொன்னாங்க, ஒன்று பாஞ்சு சொன்னாங்க, ஒன்று பத்து சொன்னாங்க, தொண்ணூத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, தொண்ணூறுரூவா ஃபைனல் நிற்கிறாங்க. கிட்ட வாங்க பேசி எடுத்துறேன். இந்த இண்டிகா பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தொம்பது ரூபா பேப்பர் கரண்ட்டு, எழுபத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசி முன்ன பின்ன தரேன். அசன்ட்டுங்க பாருங்கள், அதுவும் எழுபத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க. விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. அடுத்து பாருங்கள், நிறைய வண்டி வருது. ஒரு விஸ்டா ஒன்று வருது, அதே மாதிரி ரெண்டு சுமோ வருது. நாளைக்கு என்ன கிழமை? நாளைக்கு ஓம்னி வருது. நாளைக்கு என்ன கிழமை? நாளைக்கு வந்து புதன்கிழமை. வெள்ளிக்கிழமை வந்துருங்க. வெள்ளி சனியில் வாங்க. வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் நல்லா வண்டியாக நிறைய வண்டி வருது. இது வரைக்கும் போடுறேன். ஏன்னா ரெண்டு நாளாக நான் வீடியோ போடல, அதனால் இது போடுறேன். வேணுன்றது பார்த்து எடுத்துமாங்க. அதில் வந்து ஒரு ஏழு எட்டு வண்டி வருது, எத்தனை விட்றாதீங்க. இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் சார், பெற்றவங்களை மட்டும் விட்றாதீங்க சார். அவங்க நல்லா இருந்தால் நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க டீசல். அடுத்து பாருங்கள், இந்த எங்கள் பசங்க பேசுகிறாங்க பாருங்கள், அருமையாக பேசுகிறாங்க பாருங்க, பாஸ் பண்ணிக்க.
ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி பண்ணி பேச பாருங்க. பாருங்க அட்டகாசம் மகேந்திரா ஜிங் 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 ஜிங். அது பாருங்க மாஞ்சா பாருங்க ஜிங் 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 ஜிங். அப்புறம் ஈகோ பாருங்க டம் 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 டம். அந்த வண்டி பாருங்க சாண்ட்ரோட் அட்டகாசமா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் டம் டம் டம். வண்டி அட்டகாசமா இருக்கு. இந்த சாண்ட்ரோ பாருங்க டப்பு குட்டு புக்கு டப்பு குட்டு புக்கு டப்பு குட்டு புக்கு டம். வண்டி அட்டகாசமா இருக்கு. எப்படி பாருங்க ஜெயில விட்டுறே விட்டுறாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் மார்க்கெட் நிறைய பேர் இருக்கு, விட்டுறாதீங்க. இந்த மாதிரி இந்த மா ஜெயில ஒரு டம் டம் டம். வண்டி அட்டகாசம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் முறை இந்த வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க அங்கிள் ஆண்டி. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.